திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயற்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. திருச்சிற்றம்பலம். கடும்பாறை நெஞ்சிலும் கருணை வந்து தங்கவே ராமலிங்க தந்ததே திருவருட்பா. கடும்பாறை நெஞ்சிலும் கருணை வந்து தங்கவே ராமலிங்க தந்ததே திருவருட்பா. கொலை புலை தவிர்த்த நெறியில் உலகமெல்லாம் உணர்ந்து வாழ கடவுள் தந்த பாடலே திருவருட்பா. கொலை புலை தவிர்த்த நெறியில் உலகமெல்லாம் உணர்ந்து வாழ கடவுள் தந்த பாடலே திருவருட்பா. எங்கெங்கோ உலகத்தோர் தேடி திரிந்த இறைவனை தேகத்தினுள் காட்டுதே திருவருட்பா. எங்கெங்கோ உலகத்தோர் தேடி திரிந்த இறைவனை தேகத்தினுள் காட்டுதே திருவருட்பா. ஏழு திரை நீக்கியே எல்லாம் வல்ல இறைவனை ஏக ஜோதியை காட்டுதே திருவருட்பா. ஏழு திரை நீக்கியே எல்லாம் வல்ல இறைவனை ஏக ஜோதியை காட்டுதே திருவருட்பா. கடும் பாறை நெஞ்சிலும் கருணை வந்து தங்கவே ராமலிங்க தந்ததே திருவருட்பா. ஊன்றி படித்து விட்டால் ஊழ்வினையெல்லாம் ஓடிவிடும், நன்மையெல்லாம் தேடி தரும் திருவருட்பா. ஊன்றி படித்து விட்டால் ஊழ்வினையெல்லாம் ஓடிவிடும், நன்மையெல்லாம் தேடி தரும் திருவருட்பா.
உண்மை உருகம் தரும், உணர உணர இரக்கம் தரும், உணர்வினிலே ஒழுக்கம் தரும் திருவருட்பா. உண்மை உருக்கம் தரும், உணர உணர இரக்கம் தரும், உணர்வினிலே ஒழுக்கம் தரும் திருவருட்பா. தஞ்சம் என்று வந்தவரை தாங்கி பிடிக்கும் தெய்வமே, நவில் தந்த திருமுறையே திருவருட்பா. தஞ்சம் என்று வந்தவரை தாங்கி பிடிக்கும் தெய்வமே, நவில் தந்த திருமுறையே திருவருட்பா. பஞ்சமெல்லாம் நீக்குமே, அச்சமெல்லாம் தீர்க்குமே, ராமலிங்க தந்ததே திருவருட்பா. பஞ்சமெல்லாம் நீக்குமே, அச்சமெல்லாம் தீர்க்குமே, ராமலிங்க தந்ததே திருவருட்பா. நல்ல பக்தி சாந்த முக்தி எல்லா சித்தியும் தருமே, வள்ளல் தந்த வரமே திருவருட்பா. நல்ல பக்தி சாந்த முக்தி எல்லா சித்தியும் தருமே, வள்ளல் தந்த வரமே திருவருட்பா. சுத்த தேகம் பிரணவ தேகம் ஞான தேகம் எல்லாம் நாமும் அடைய தந்தார் திருவருட்பா. சுத்த தேகம் பிரணவ தேகம் ஞான தேகம் எல்லாம் நாமும் அடைய தந்தார் திருவருட்பா. பேரின்ப பெருவாழ்வில் உலகமெல்லாம் வாழவே பெருமான் தந்த ஞானமே திருவருட்பா. பேரின்ப பெருவாழ்வில் உலகமெல்லாம் வாழவே பெருமான் தந்த ஞானமே திருவருட்பா. கேட்ட வரம் கிடைக்குமே, கேட்க கேட்க கொடுக்குமே, வாட்டமெல்லாம் தீர்க்குமே திருவருட்பா. கேட்ட வரம் கிடைக்குமே, கேட்க கேட்க கொடுக்குமே, வாட்டமெல்லாம் தீர்க்குமே திருவருட்பா.
கடும் பாறை நெஞ்சிலும் கருணை வந்து தங்கவே ராமலிங்க தந்ததே திருவருட்பா. கடும் பாறை நெஞ்சிலும் கருணை வந்து தங்கவே ராமலிங்க தந்ததே திருவருட்பா. கொலை புலை தவிர்த்த நெறியில் உலகமெல்லாம் உணர்ந்து வாழ கடவுள் தந்த பாடலே திருவருட்பா. கொலை புலை தவிர்த்த நெறியில் உலகமெல்லாம் உணர்ந்து வாழ கடவுள் தந்த பாடலே திருவருட்பா. கடவுள் தந்த பாடலே திருவருட்பா. கடவுள் தந்த பாடலே திருவருட்பா. அருட்பா சுவையிலே அதன் கருத்திலே நெஞ்சம் பறி கொடுத்தேன். எனினும் பொருட்பா எடுத்தோதும் வகை அறியேன். திருத்தான் நினைந்தறியேன். உமை வெறுத்தாலும் கைவிடற்கரியாத வள்ளல் திருவே திரு அருட்குருவே. நட்பை சிறிதும் இன்றி சிறுத்தாலும் நானும் அடியேன். திருத்தாளால் உதைத்தாலேனும் உய்வடைவேன். இப்படி பொறுத்தால் நான் செய்யும் வகை என்னதோ ஒரு சிறிதும் அறிந்திலேனே. இப்படி பொறுத்தால் நான் செய்யும் வகை என்னதோ ஒரு சிறிதும் அறிந்திலேனே. ஒரு சிறிதும் அறிந்திலேனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.